நாடு முழுக்க கோடிக்கணக்கான இளைஞர்களின் திறமையை ஆக்கப்பூர்வமான முறையில் ஸ்டார்ட் அப் என்ற உன்னத திட்டத்தின் மூலம் மத்திய மற்றும் மாநில அரசுகள் ஒருங்கிணைந்து தொழில் முனைவோராக மாற்றி வருகிறது. சவால் நிறைந்த கோழி பண்ணை தொழிலின் செலவுகளை நாற்பது சதவிகிதம் வரை குறைக்கும் வகையிலான தொழில்நுட்பத்தை உருவாக்கி சேலம் இளைஞர்கள் சாதனை படைத்துள்ளனர். இது குறித்த ஒரு செய்தி தொகுப்பினை காணலாம்.
நூறு இளைஞர்களை என்னிடம் தாருங்கள், பாரத தேசத்தை மாற்றிக் காட்டுகிறேன் என்றார் வீரத்துறவி விவேகானந்தர். அவரின் வழியில் சர்வதேச அரங்கில் வலிமையான இந்தியாவை உருவாக்கிடும் விதமாக இளைஞர்களை தொழில் முனைவோராக மாற்றிடும் வகையில் மத்திய மற்றும் மாநில அரசுகள் ஸ்டார்ட் அப் எனும் புத்தொழில் திட்டத்தை செயல்படுத்தி வருகிறது. முன்பெல்லாம் தங்களது கனவு திட்டத்தினை நிறைவேற்ற இளைஞர்கள் பல வழிகளில் முயற்சிக்க வேண்டியிருந்தது. ஆனால் தற்போது இளைஞர்களை மற்றவர்களுக்கு வேலை வழங்கும் தொழில் முனைவோராக மாற்றும் நோக்கில் அரசே முன்வந்து பல்வேறு உதவிகளை செய்து வருகிறது. அந்த வகையில் சேலத்தைச் சேர்ந்த இளைஞர் மணிகண்டன் தலைமையிலான குழுவினர் சவால் நிறைந்த கோழிப்பண்ணை தொழிலில் தற்போதுள்ள செலவினங்களை நாற்பது சதவீதம் வரை குறைக்கும் வகையில் புதிய தொழில்நுட்பத்தை உருவாக்கியுள்ளனர். கோழிகளை அடைத்து வைக்காமல் தொழில்நுட்பத்தின் உதவியுடன் அவற்றை கண்காணித்து முட்டையிட்டவுடன் அவற்றை சுத்திகரித்து எடை வாரியாக பிரித்தெடுக்கும் வகையில் இந்த தொழில்நுட்பம் உருவாக்கப்பட்டுள்ளது. இந்த தொழில்நுட்ப யோசனையை நடைமுறைப்படுத்திடும் வகையில் ஸ்டார்ட் அப் திட்டத்தின் கீழ் இக்குழுவினருக்கு ஒரு கோடியே எழுபத்தைந்து லட்சம் ரூபாய் அரசின் சார்பில் வழங்கப்பட்டுள்ளது. இதன் மூலம் ஒரு மணி நேரத்தில் பத்தாயிரம் முட்டைகளை எடை வாரியாக தரம் பிரிக்க முடியும் என்கிறார் மணிகண்டன்.
ஷார்ட்டிங் மிஷின் நம்ம ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்கோம். First Indian company own manufacturing in India. So நம்ம தான் வந்து பர் ஹவருக்கு up to ten thousand eggs வரைக்கும் நம்மளால் ஷார்ட் ஷார்ட்டிங் பண்ண முடியும். ஸோ அது எங்களோட ஓன் ப்ராடக்டாக நாங்கள் பண்ணிட்டு இருக்கோம் from the start up. So இதில் எங்களுக்கு ஸ்டார்ட் அப் பார்த்தீங்கன்னா எங்களோட இந்த பவுல்ட்ரி இனோவேஷன் ஆட்டோமேஷன் ரிலேட்டடாக டு எங்களோட பிச் டேக் வந்து நாங்கள் ஸ்டார்ட் அப்பில் பிச் பண்ணியிருந்தோம். ஸோ அவங்க நம்மளோட பிச் டேக் பார்த்து அப்ரூவல் பண்ணியிருந்தாங்க. ஸோ ஸ்டார்ட் அப்லேருந்து we got up to one point seven five crore funding for poultry automation. So based on that இப்போ நீங்கள் have innovative idea அப்படின்னா ஷுவராக will pitch the start up. So once from the seed ஸ்டேஜ்லேருந்து நம்மளை எலிவேட் பண்ணுறாங்க.
எண்ணிய எண்ணியாங்கு எய்து எண்ணியார் திண்ணியராக பெறின் என்கிறார் திருவள்ளுவர். இதன் அடிப்படையில் ஆற்றல் மிக்க இளைஞர் சக்தியை ஆக்கப்பூர்வ செயல்களுக்கு மடைமாற்றிடும் வகையில் அரசின் ஸ்டார்ட் அப் திட்டம் பல்வேறு இளைஞர்களை மதிப்புமிகு தொழில் முனைவோராக மாற்றி வருகிறது என்பது குறிப்பிடத்தக்கது. சேலத்திலிருந்து விஜயகுமார் குணசேகரன்.